வணக்கம். தமிழன் செய்தி களம். மயிலாடுதுறையில் திரிசூலி காளியம்மன் கோயிலில் கும்பாபிஷேகம். திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை தோப்பு தெருவில் சுமார் 200 ஆண்டுகள் பழமை வாய்ந்த திரிசூலி மகா காளியம்மன் கோயில் அமைந்துள்ளது. இக்கோயிலில் கும்பாபிஷேகத்தை ஒட்டி புதிய கோபுரம் அமைத்து இதுவரை திரிசூலமாக அருள்பாலித்த காளியம்மன் சிற்ப வடிவமாக அமைக்கப்பட்டு கோயிலில் கும்பாபிஷேகம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கடந்த 10ஆம் தேதி யாகசாலை பூஜைகள் துவங்கின. யாகசாலையில் புனித நீர் கொண்டு நிரப்பப்பட்ட கடங்கள் வைத்து சிறப்பு யாக வேள்விகள் நடைபெற்றது. இன்று நான்காம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவடைந்ததை முன்னிட்டு மகா பூர்ணாகுதி செய்யப்பட்டு மேளதாளங்கள் முழங்க கடம் புறப்பட்டு ஊர்வலமாக சென்று கோபுர கலசங்களில் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமிகளுக்கு சிறப்பு தீபாரணை நடைபெற்றது. அப்போது திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பின்பு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கோயில் நிர்வாகிகள், பக்தர்கள் செய்திருந்தனர்.